அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒரு நாளில் ஆயிரத்தி நானூற்றி இருபது நிமிஷங்கள் தேவனுக்கு தசமபாகமாக நேரத்தை கொடுப்பதை பார்த்தால் வேதத்திலிருந்து சொல்லவில்லை. இந்த சிறிய விஷயத்தை இன்று பார்க்கப் போகிறோம். காணிக்கை செலுத்துவது போல் நேரத்தில் தசமபாக காணிக்கையாக ஒரு நாளில் இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்கள். இப்போது நீங்கள் நினைப்பது எனக்கு கேட்கிறது, இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷமா? ஆனால் டிவி பார்க்க மூன்று மணி நேரம் செலவு செய்வதில் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆ, கேலி செய்கிற மாதிரியே இருக்கு. நான் இந்த சூப்பர் படத்தை பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்றதால கண்ணை பந்தாட வேண்டாம். பார்க்க மூன்று மணி நேரம் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பெரிய மூன்று மணி நேர நல்ல படம். இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷங்கள் தேவனோடு செலவு செய்ய யாராவது சொன்னால் மயக்கம் போட்டு செத்தே போய்விடுவோம். வாரத்தில் அரை நாள் விளையாட்டை விரும்புவார்கள். கால்பந்திற்கு செலவிட பிரச்சனையே இருக்காது. ஒரு மணி நேரம் போக வர மற்றும் நான்கு மணி நேரம் மிக நிதானமாக கால்ஃப் விளையாடுவதில் எந்த கவலையுமே இல்லை. சரிதானே? எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கிருக்கும் போதகர்களுக்கு இல்லை, இல்லை, இல்லை. ஏன் தெரியுமா? என் முடியை திருத்திக் கொள்வதில் எனக்கு பிரச்சனை இல்லை. முக அழகு செய்ய நேரம் எடுப்பதிலும் பிரச்சனை எனக்கு இல்லை. நான் சில விஷயங்களை சொல்லட்டுமா? என்னை நன்கு கவனியுங்கள். நமக்கு முக்கியமானதற்கு நேரத்தை செலவிடுகிறோம். கைத்தட்டலுக்கு நன்றி. தட்டிய ஒரே நபருக்கு. இது உங்களுக்கு இல்லை என்றால் நான் விட்டு விடுகிறேன். <laughs> இங்கு என் உற்சாகத்திற்கு நீங்கள் ஒருவர்தான். இதில் நமக்கு கிட்டத்தட்ட அதிர்ச்சி தான். ஏனென்றால் முழு உண்மையை சொல்லப் போகிறேன். உங்கள் நேரத்தில் தேவனை முதலில் வைக்கவில்லை என்றால், கவனியுங்கள், உங்கள் வாழ்வில் என்னால் எதுவும் உதவ முடியாது. ம் இன்று எனக்கு கஷ்டமான நேரம் இல்லையா? இப்போது புதிய சட்டம் எழுத விரும்பவில்லை, மற்றவர்கள் சொல்ல கேட்கவும் இல்லை. இப்போது ஜாய் சொல்கிறேன், ஒரு நாளில் இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தை தேவனுக்காக செலவிட வேண்டும். நாம் எப்படியெல்லாம் நேரத்தை செலவழிக்கிறோம் என்று நான் ஒரு சின்ன யோசனை தருகிறேன். தேவனோடு செலவிடுகிற நேரத்தை நினைத்தால் எனக்கு செலவு செய்ய எங்கிருந்து நேரம் கிடைக்கிறது என்று நாம் கேட்போம். ஆனால் நம் வாழ்வில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது.
நாம் எதை கொடுத்தாலும் அநேக அநேகமாக தேவன் நமக்கு திரும்ப தருகின்றார். இப்போது இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷங்கள் உட்கார்ந்து செலவிட நான் யோசனை சொல்லவில்லை. ஒரு நிமிஷம் இதை சிந்தியுங்கள். ஒரு நாளில் ஜெபத்திலும் தேவனை குறித்து சிந்திப்பதிலும் பேசுவதிலும் படிப்பதிலும் வாசிப்பதிலும் எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள் என்று தெரியுமா? உங்கள் நேரங்களில் நீங்கள் தேவனுக்கு முக்கியத்துவம் தருகிறீர்களா? ஞாயிறு மாத்திரம் ஆலயம் செல்பவர்களில் ஒருவராக இருக்காதீர்கள். வேலை முடியும் வரை காத்திருக்க வேண்டாம். சின்ன காரியம் செய்துவிட்டதாக நினைக்கிறீர்கள். அதே வாரத்தில் வரப்போகும் பேரழிவு வரை தேவனை நினைக்காமல் இருக்காதீர்கள். நம் வாழ்வில் தேவனை முதலாவது வைத்துக் கொள்ளும் பழக்கம் வேண்டும். இன்றைய பிரசங்கத்தை குறித்து மதியம் என் மகள் பேசினாள். நான் கொஞ்சம் அவளிடம் பகிர்ந்து கொண்டேன். இதை நீங்கள் உதாரணமாக சொல்லியிருக்க வேண்டும் என்று சொன்னாள். ஆலயத்தில் எல்லா பிரச்சனைகளையும் உடைய வாலிப பெண்ணை பற்றி சொன்னாள். அநேக மற்றும் எண்ணற்ற பிரச்சனைகள். அவள் காலையில் படுக்கையிலிருந்து மிக சீக்கிரமாக எழுந்திருப்பது மிக மிக கஷ்டமா. காலையில் அவள் எழுந்திருப்பவள் அல்ல. அவளுக்கு அது மிக கஷ்டம். எனக்கு தெரியல யார் காலையில் எழுந்திருப்பது. சரி சரி, உங்களுக்கு என்ன தெரியும்? தேவன் ஆசீர்வதிக்கட்டும். காலையில் அநேகர் எழுந்திருப்பதே இல்லை. இவ்வுலகை எதிர்கொள்வதற்காக கொஞ்சம் சீக்கிரம் காலையில் எழுந்திருந்து தேவனோடு சில நேரம் செலவு செய்கிற வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஊழியம் செய்தால் நான் கேட்க விரும்புகிறேன். இங்கு எத்தனை பேர் எத்தனை வித ஊழியங்களை செய்கிறீர்கள்? பார்ப்போம். அநேகர் இருக்கிறார்கள். சரி, அநேக வருடங்களுக்கு முன் தேவன் கொடுத்ததை பகிர்ந்து கொள்கிறேன். நான் தேவனுக்காக ஊழியம் செய்வதில் பெருமை கொள்கிறேன். மக்களுக்கு ஆலோசனை தருகிறேன். ஆலய கூட்டங்களுக்கு ஓடுகிறேன். இந்த கூட்டத்தில் இருந்தபோது நானும் நிகழ்ச்சியின் நிரல் குழுவினரும் தேவனுக்காக உழைத்தோம். என் பெயரில் சின்ன வாகன நிறுத்தமும் தேவாலயத்தில் இருக்கையும் இருந்தது. தேவனுக்காக நான் ஊழியம் செய்கிறேன். உன்னை குறித்து பெருமை பாராட்டுகிறாய், ஆனால் எனக்கு ஊழியமும் செய்கிறாய், ஆனால் என்னோடு நேரத்தை செலவிடுவதில்லை என்றார் தேவன். நீ ஊழியம் செய்வதால் தேவனோடு உள்ள உன்னுடைய தனிப்பட்ட உறவு மாறிவிடும் என்று நினைக்காதே. ஏனென்றால் அப்படி ஆகாது. ஊழியம் உன் வேலை. நீ ஒரு மனுஷி. நீ தேவனிடம் போக வேண்டும். அவரிடத்தில் நீதான் முதலாவது போக வேண்டும். எப்படியும் இந்த பெண் என் மகளோடு வேலை செய்கிறாள், தேவனோடு வழக்கமாக நேரத்தை செலவிடுவதற்காக. ஏன் தெரியுமா? இதை பழகிக்கொள்ள யாருக்கும் கஷ்டம்தான். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, தேவ் வேலை செய்யும் போது நெரிசலான போக்குவரத்தில் காலை ஏழு அல்லது ஏழு முப்பதுக்கு கிளம்புவார். அவர் கிளம்ப எழுந்ததும் உடனே செல்வதற்கு தீர்மானிப்பார். நான் சொல்வது ஐந்து மணிக்கு காலையில் எழுந்திருக்க அவருக்கு மிக கஷ்டம். ஆனால் சீக்கிரம் எழுந்திருக்க அவர் நினைப்பார், நிச்சயம் நினைப்பார். ஆனால் எதற்கென்று தெரியுமா? கொஞ்ச நாளைக்குள்ளே பழகிவிட்டு அதற்கு சீக்கிரத்திலேயே அடிமையாகி விடுவார்கள். அப்படி ஆகாமல் இருக்கவே முடியாது. அது சரி என்று நினைக்க முடியாது.
அநேகரால் காலை உணவு சாப்பிட முடியாது, உடைகளை மறந்திடுவார்கள். இப்படி அநேகம் அநேகம். நீங்கள் தேவனுடனான அந்த சமயத்தை கொண்டிராவிட்டால் எதுவும் சீராக இருப்பது போல் தோன்றிடாது. என்னுடைய நாளின் மிக முக்கியமான நேரம் அது. என் நாளின் விலையேற பெற்றதான நேரம் அது. என் நாளின் அனைத்து பகுதிகளை காட்டிலும் அந்த நேரத்தை நான் அதிகமாக நேசிக்கிறேன். தேவனுடன் அப்படிப்பட்ட நேரத்தை செலவிடும் பழக்கமில்லாதவர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் அக்காரியத்தை குறித்து ஜெபித்து இதற்கென்ற நேரத்தை ஒதுக்கிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செய்வீர்கள் என்றால் நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி அழைத்திடும் பெண்ணின் சாட்சி போல நீங்களும் சாட்சியை கொண்டிருப்பீர்கள். அவள் தேவனோட நேரத்தை செலவிட துவங்கினாள். சிறிது காலத்திற்கு பிறகு பின்மாற்றம் அடைந்தாள். நமக்கும் அப்படி நடப்பதுண்டு. மீண்டும் கொஞ்ச காலம் பின்மாற்றம். எப்போதும் அவள் அப்படித்தான். மேலும் அவள் வாழ்வு மோசம்தான் ஆனது. என் மகள் நிறைய ஆலோசனைகள் தர வேண்டி இருந்தது, உதவியும் கூட. கடைசியாக தேவனுக்கு நேரத்தை சரியாக கொடுக்க திரும்ப வேண்டும் என்று என் மகள் சொன்னாள். சமீபத்தில் என் மகளிடம் அவள் சொன்னது என்ன தெரியுமா? கடைசியாக கிடைத்துவிட்டது. அவள் காலையில் எதை செய்வதற்கு முன்பும் தேவனோடு நேரத்தை செலவிட்ட பிறகே தொடங்குவேன். மேலும் நான் எப்படி சொல்வது, என் வாழ்க்கை அதன் பிறகு எவ்வளவு மாறி இருக்கிறது தெரியுமா என்று சொன்னாள். உண்மையில் நான் மிக மாறியிருக்கிறேன். நமக்கு தேவன் தேவை, அவரை முதலில் வைக்க வேண்டும் நம்முடைய வாழ்வில். நான் வேலையாக இருக்கிறேன் என்று சொல்லலாம், அதன் பிறகு வேலையாகவே இருப்பீர்கள். உங்கள் வேலையில் தேவனை நுழைக்காமல் உங்களுடைய வேலை தேவனை சுற்றியே இருக்கட்டும். சொல்வது கேட்கிறதா? உங்கள் வேலையில் தேவனை நுழைக்காதீர்கள், அவரை சார்ந்தே உங்கள் வேலை இருக்கட்டும். தேவனை முதலில் வைக்கும் போதுதான் மற்ற காரியங்களில் நமக்கு சந்தோஷம் இருக்கும். இப்போது ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு. கொஞ்ச நேரம் விஷயங்களை குறித்து பேசுவோம். ஏனென்றால் அநேக காரியங்கள் அநேக வேளைகளில் நம்மை விட்டு பிரிகிறது. இவ்வுலகில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள், இப்போது நீங்கள் நினைப்பது என்ன என்று தெரியும், அது நான் இல்லை. சில காரியங்களை சொல்கிறேன். வெளிப்படையாக சொன்னால், இந்த கூட்டத்தை நான் வைத்திருப்பதால் அநேக நாடுகள் என்னை பணக்காரர் என்று சொல்லும். ஒவ்வொரு நாளும் சாப்பாடு, தங்குவதற்கு வீடு, உடைகள் இருப்பதால் அநேகர் இப்படி சொல்லுவார்கள், என்ன சந்தோஷமான வாழ்க்கைப்பா உங்களுக்கு, ஓடுகிற தண்ணீர் இருந்தால். கொஞ்சம் ஒப்பிட முடியாது. ஜனங்கள் வாழும் முறையை பார்க்க அந்த இடங்களுக்கு போகாதவரை எதையும் ஒப்பிடவே முடியாது. ஆகவே நாம் எவ்வளவுதான் பணக்காரனானாலும் நமக்கு மிக பெருமை. இதை கவனியுங்கள், எண்ண முடியாத பணத்தில் நம்பிக்கை வைக்காமல் தேவன் மேல் நம்பிக்கை வைப்பது. ஆக கஷ்டப்படுவதால் தவறு ஏதுமில்லை என்று சொல்லவில்லை. அவர் சொல்வது கஷ்டத்திற்கு நம்பிக்கை வைக்காதிருப்பதில் நிச்சயித்துக் கொள்ளுங்கள். தேவனில் நம்பிக்கை கொண்டிரு. அவரே நாம் அனுபவிக்கும் சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாக கொடுக்கின்ற ஜீவனுள்ள தேவனாவார். தேவன் நமக்கு நன்மையானதை கொடுத்திட விரும்புகிறார். நீங்கள் அவைகளை அனுபவித்திடவே அவர் விரும்புகிறார். ஆயினும் மற்றவை தேவனிடமிருந்து வராத ஒன்றும் உங்களை சந்தோஷப்படுத்திட முடியாது. நீங்கள் முதல் முறையாக ஒரு காரியத்தை பெற்றிடும்போது மிக உணர்ச்சி வசத்தோடு ஆர்வமாக இருப்பீர்கள். அந்த உணர்ச்சிகள் மாற்றம் பெறுபவை என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவர்கள் மேலும் கீழும் இறங்குவார்கள், மேலும் கீழும் இறங்குவார்கள். பிறகு வேறு புது காரியம் தேவைப்படும். உணர்வுகள் மேலும் கீழும் செல்லும், மீண்டும் புது காரியம் தேவைப்படும், அதுவும் மேலும் கீழும் செல்லும். ஆகவே நான் இதை குறித்து மிகவும் சிந்தித்தேன். ஜனங்கள் கடவுளை தள்ளுவது அடிக்கடி நடக்கும் ஒன்று. இன்று மக்கள் உழைப்பது கடினமாயிற்று. தங்கள் வழியில் கஷ்டப்படுகிறார்கள். எல்லாவற்றையும் துணையிடம் கொடுத்துவிட்டு கொஞ்சம் கஷ்டம். நிறைந்த சமாதானத்தோடு அதிக நேரங்களை குடும்பத்தோடு செலவிட வேண்டும். நாம் வியாபாரத்திற்கு அடிமையாகிவிட்டோம். இப்போது எனக்கு எதுவும் இல்லை என்று சொல்லவில்லை, எல்லாம் இருக்கிறது. நீங்கள் விஷயமுடையவராக இருக்கவே நான் விரும்புகிறேன். தேவன் யாரிடமாவது நல்ல விஷயங்களை சொல்ல விரும்பினால் அது நாமாக இருக்க வேண்டும். உண்மையை சொல்கிறேன், உங்கள் விஷயங்களில் நல்லுறவு இருக்க வேண்டும். நடக்கும் விஷயங்களை அனுபவிக்க வேண்டும். ஆனால் தேவன் முன் எதையும் மறுக்கக்கூடாது, அப்படி விடக்கூடாது. நான் சொல்வதை கவனியுங்கள். மிக முக்கியமான எதையும் தேவன் சொல்லிவிட்டதால் சொந்தம் கொள்ளக்கூடாது, அப்படியே விட்டுவிடவும் கூடாது. இதற்கு உண்மையில் எல்லோரும் ஆச்சரியப்படுவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இல்லை என்றால் நீண்ட காலம் உதவியாக இருக்கும். ஆகையால் இவைகளை சிந்திக்கிறேன். தேவனுக்கென்று நேரம் ஒதுக்காதவர்கள் எத்தனை பேர் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு படகில் பயணிப்பது போல உழைக்கிறார்கள். அவர்களுக்கு விளையாட்டாக புதிய கார் கிடைத்துவிட்டது. அதை கடனில் வாங்குகிறார்கள். அதற்காக பகுதி நேர வேலை செய்கிறார்கள். அதன் பின் இதனால் அநேக அழுத்தம், பாரம் கொள்கிறார்கள். அது அவர்களின் திருமணத்தை பாதிக்கிறது. எப்போதும் மயக்கத்திலேயே கிடக்கிறார்கள். இப்படி வீட்டில் யாராவது இருக்கிறீர்களா? பிறகு நமக்கு பெரிய புதிய நல்லா பக்கத்து வீடு போல வைத்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நானும் நினைத்ததுதான். உண்மையிலேயே ஜெபிக்கிறேன். இவைகள் இணைந்தால் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அவைகளில் வாழ்வில்லை. அந்த கார் ஆறுதல் படுத்தாது, நம்மை அரவணைக்காது, அது நம்மை பாராட்டாது, நம்மை உற்சாகப்படுத்தாது. பணம் செலுத்தி உட்கார்ந்திருக்க வேண்டும். நான் உண்மையை போதிக்கிறேன்.
குடும்பத்தினுள் தேவ அன்பு இல்லை என்றால் அந்த வீட்டில் ஜீவன் இருக்காது. இப்போது தேவ அன்பு தேவனை ஆராதிக்கும், தேவனை குறித்து பேசும் குடும்பங்கள் அந்த வீட்டிற்கு போகும்போது அது மிகுந்த, அதை எப்படி சொல்வதென்றால் சமாதான வீடாக இருக்கும். அங்கிருந்து கிடைக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். அது மிக வசதியான சிறந்த இடம். ஏன் தெரியுமா? நான் வஞ்சிக்கப்பட்டது, வளர்ந்தது, என் அப்பா குடித்துக் கொண்டிருப்பது, அவரால் நான் துஷ்பிரயோகிக்கப்பட்டது, என் பெற்றோர் சண்டை போட்டுக் கொள்வது, சச்சரவு, கூச்சல் இருந்த நேரங்கள் ஞாபகம் இருக்கிறது. வீட்டிற்கு போகவே வெறுப்பேன். வீட்டிற்கு போக நான் அஞ்சுவேன், பயப்படுவேன். அந்த வீட்டில் எனக்கென்று எதுவுமே இல்லை. நல்லதோ கெட்டதோ போகவே அஞ்சுவேன். அந்த வீட்டில் என்ன இருக்கிறது? தேவன் ஆசீர்வதித்து கொடுத்த நல்ல காரை கடனில் வாங்க அவசியம் இல்லை. இப்படி முட்டாள்தனமாக வாங்கி பின் பெரிய நெருக்கடி உண்டாக்கி கொள்ள அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். உங்கள் வழியில் சென்று வாங்கி சில வேளைகளில் பயன்படுத்திவிட்டு ஒன்றுமில்லாதவர்களுக்கு ஓட்ட கொடுத்தால் அது நல்ல விஷயமா? அப்படி செய்கிறவர்களை அறிந்திருக்கலாம். யாராவது கார் ஓடலையா? ஏய், பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் போக வழி இல்லையா? பரவாயில்லை, பிரச்சனையே இல்லை. அவர்கள் அவிசுவாசியாய் இருந்து நீங்கள் கிறிஸ்தவராய் இருப்பதனால் விசேஷமாக உங்கள் கிறிஸ்தவ தன்மையை நான் காட்டுகிறேன். சில சமயம் தேவைப்படுகிறவர்களுக்கு கடனாக கொடுத்தால் இன்னும் சிறந்த காராக வாங்க முடியும். இப்பொருள் மூலம் மற்றவர்களுக்கும் வாழ்வு கொடுக்க முடியும். ஆகவே பொருள் மூலமாக மற்றவருக்கு வாழ்வை கொடுக்கலாம். ஆனால் பொருளில் ஜீவன் இல்லை, அது உயர்ந்த விஷயம் ஆகாது. ஆக பொருட்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கு என்னிடம் வளையல் இருக்கிறது, அது ஊழியத்தில் ஜீவனாயிருக்கிறது. ஏன் என்று சொல்கிறேன்? என் மகன், என்னுடைய இளைய மகன், ஒரு நாள் சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த நகைக்கடையில் வாங்கும்போது என்னோடு இருந்தாரா என்று தெரியவில்லை, எனக்கு அந்த வளையல் பிடித்திருக்கிறது என்று. அதை எப்படியோ தெரிந்து கொண்ட என்னுடைய மகன் அன்னையர் தினத்தன்று அந்த வளையலை வாங்கி கொடுத்தான். நான் சொல்கிறேன், இது எனக்கு ஒரு பொக்கிஷம் போல. அதனால் மாத்திரமில்லை, இந்த பொருள் மூலமாக அன்பு வந்தது. நான் நம்புகிறேன், இந்த உலகம் இப்போது செய்தது என்ன? பொருளால் இந்த உலகம் ஜனங்களை வஞ்சிக்கின்றது. கிறிஸ்தவர்கள் செய்ய வேண்டியது பொருள்களை ஆசீர்வதித்து ஊழியத்தில் ஜனங்களுக்கு உதவியை செய்ய வேண்டும்.
நான் இரண்டு கதைகள் சொல்கிறேன். உங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம் பிரச்சனை கொடுக்கிறதா? நாம் எஜமானராக அல்ல, வேலையாளாய் கற்க வேண்டும். எல்லாவற்றிலும் தேவனை வைத்திருக்க வேண்டும். நெருக்கடிகளில் மாட்டிக்கொள்ளும் போது கவனம் தேவை. இந்த உலகில் நடப்பது யாருக்கு என்ன தெரியும்? வேதம் சொல்கிறது, நிலையில்லா ஐஸ்வர்யத்தில் நம்பிக்கை வையாமல் தேவன் மேலேயே நம்பிக்கை வையுங்கள் என்று. ஆமென். இன்றும் பரிசாய் கிடைத்த கல்பதித்த வளையலை வைத்திருக்கிறேன். அமைதியாக இருந்து ஞாபகத்திற்கு வைத்திருக்கிறேன். ஒரு சிலர் ஞாபகத்திற்கு உரியவராய் இருப்பது போல் நீங்களும் அப்படித்தான். எனக்கு ஞாபகம் இருக்கு. கல் பதித்த வளையலை யாரோ கொடுத்தார்கள். விலை மதிப்பில்லாதது, மிக அழகாக இருக்கும். ஆ, எனக்கு அந்த வளையல் பிடிக்கும் தெரியுமா? ஏன் தெரியுமா? விசேஷமாக பெண்கள். அதில் ஒரு காரியத்தை உண்மையிலேயே அழகாக நினைத்தேன். ஒரு நாள் கூட்டத்தில் நான் இருக்கும்போது என்னிடத்தில் ஒன்றை கொடுக்கும்படி தேவன் சொன்னார். அது என் பாடகர்களில் ஒருவரை. நான் நினைத்தேன், எனக்கு அவரை கொடுக்க விருப்பமில்லை. அதற்கு நான் சாக்கு சொல்ல தொடங்கினேன். ஓ, அவளுக்கு வெள்ளி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவளுக்கு பிடிச்சது தங்கம்தான். அவள் அழகாக ஒல்லியாயிருப்பாள். அவள் தேவனோட ஒப்புரவு ஆனவள் இல்லை என்று நினைத்தேன். அவள் மணிக்கட்டில் சரியாய் தொட்டது. நான் பேசுவது புரிகிறதா? இதில் நாம் ஒத்துப்போக தேவன் இரண்டு அல்லது மூன்று மணி நேரம் நம்மோடு பேசுவது மிகவும் பரிதாபத்துக்குரியதல்லவா? கடைசியில் சரி என்று சொல்லி தயக்கத்தோடு அவளிடம் அதை கொடுத்தேன். ஏனென்றால் நான் ஒரு விதை பருவம் போல. ஏதேனும் விதை பருவத்தில் கிடைத்திருக்கிறதா? ஒவ்வொரு முறையும் நம்மை சுற்றி இருப்பது போல் வேறு ஏதாவது தேவன் கொடுக்கும்படி சொல்லுகிறாரா? பருவ காலத்தில் காலத்தில் விதைப்பு மற்றும் அறுப்பு காலங்கள் இருக்கிறது. உங்கள் உறுதியின் பேரில் வழக்கமாய் கொடுக்கும் நேரமும் அந்நேரத்தில், அதாவது விதைப்பு காலத்தில் செய்ய வேண்டியது தேவனுக்கு கீழ்ப்படிவது மிகவும் நல்லது. ஏனென்றால் அறுவடை நமக்கு அவசியம். அதை ஒரு காலும் அறிந்திருக்க மாட்டாய். இந்நேரத்தில் தேவனுக்கு கீழ்ப்படிவது ஞானமானது. நான் சொல்வது இங்கும் அங்கும் உள்ள கை வளையல் அல்ல. இது எனக்கு ஒரு பரிசோதனை. நான் செய்ததற்கு மேல் தேவைப்படவில்லை. தேவன் என்னை பரிசோதித்தார். முதலில் இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், ஜாய்ஸ், பணத்தையும் பொருளையும் குறித்த இரண்டு தேர்வுகளில் நீ தேர வேண்டியிருக்கிறது என்று. இதை கவனியுங்கள். நீ எதுவும் இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருப்பாய்? அளவுக்கு அதிகமாக கிடைக்கும் போது எப்படி இருப்பாய்? இரண்டு நிலையிலும் சரியாக செயல்பட முடியாது. அதை உங்களுக்கு சொல்லட்டுமா? தன்னலமாக இருப்பதே மோசமானது. உங்களிடம் ஒன்றுமில்லாமல் மற்றவரிடம் அது இருக்குமானால் நீங்கள் பொறாமை கொள்வீர்கள். வேதம் சொல்கிறது, அவர்கள் சந்தோஷத்தில் சந்தோஷப்படுங்கள். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தேவைகளை பெற்று சந்தோஷம் அடையும் வரை உங்களிடம் இல்லாத போதே தேவன் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உங்களுக்கு முன் செல்கின்றார்.
ஆகவே பதினாறு முறை திருமணம் செய்திருந்தாலும் மீண்டும் மணமுடிக்க விரும்புகிறார்கள். நீங்கள் சந்தோஷம் கொள்ளும்போது <laughs> அதிலே மூழ்கி விடுகிறோம். ஆனால் பிறகு அது சுலபமாகி விடுகிறது. நான் சொல்கிறேன், சுயநலமாக இருப்பது மிக எளிதான விஷயம். சுயநலத்திற்கு எதிரே போராட வேண்டும். பேராசை குறித்து வேதம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. பேராசை ஆவிக்கு விரோதமாய் போராட வேண்டும். இது சின்ன காரியம்தான். பிசாசு உங்கள் வாழ்வை சூறையாட விரும்புகிறான். அவன் செய்வதில் நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். சாக்கு சொல்லி இந்த கல் வளையலை கொடுத்துவிட எனக்கு விருப்பமில்லை. கடைசியில் வருத்தத்தோடு அவளிடம் அதை கொடுத்து விட்டேன். இந்த எல்லா காரியத்தையும் கவனித்தேன். நான் கொஞ்சம் வளர்ந்ததைக் கண்டு தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இது கொஞ்சம் தான், ஆனால் இதை குறித்து அதிகம் கவனித்தேன். அதன் பிறகு சொன்னேன், ஓ, எனக்கு இது மிக பிடித்த கை வளையல். இது எனக்கு மிக கஷ்டமாக இருந்தது. ஆனால் தேவன் இதை வெளிப்படையாக தெரிய பெரிதுபடுத்தினேன். தேவன் உன்னிடம் கொடுக்க சொன்னார். மேலும் தெரியுமா, எல்லா நேரத்திலும் அவள் அணிந்திருப்பதை கண்டேன். அதை குறித்து சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த கைவளையல் சந்தோஷம் அளிக்குதா? எனக்கு உண்மையிலேயே கஷ்டம்தான். சில மாதத்தில் அந்த பெண் வந்து, இது தேவன் உங்களிடமே திரும்ப கொடுக்க சொன்னார் என்றாள். அவள் மூலம் நான் அமைதியாக இருக்கும்படி தேவன் செய்திருக்கிறார். உண்மையில் என்னிடம் திருப்பி கொடுக்கும்படி தேவன் அவளிடம் சொன்னதை நம்புகிறேன். அது ஒரு பாடமாக இருந்தது. நடந்தவை அனைத்தும் கஷ்டம்தான். திரும்ப கிடைத்தது சந்தோஷம். நான் நினைத்தேன், நன்றி ஆண்டவரே, இப்போது திரும்ப கிடைத்ததற்காக. வளையல் என்னிடம் திரும்ப கிடைத்ததும் எப்போதும் அணிந்து கொள்ளத் தொடங்கினேன். எனக்கு விருப்பமில்லாது போல் இருந்தேன். எப்படியும் எனக்கு பிடிக்கவில்லை. என்ன நடக்குமோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். தேவன் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு முறை ஒருவரிடம் ஒன்றை கொடுக்க சொன்னால் தொடர்ந்து அதை அவரே வைத்திருக்க கூடாது என்று சொன்னார். தொடர்ந்து அவர்களே அதை வைத்திருந்தால் அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. நான் உண்மையிலேயே சத்தியமாக அதை நம்புகிறேன். இப்போது எங்கள் கனவு நிறுவனம் புனித லூயிஸில் நான் ஒரு ஞாயிறு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது அந்த மிக அழகான கல் வைத்த சிலுவை கிடைத்தது. ஏன் என்று சொல்கிறேன், எனக்கு வேறு சிலுவைகளும் கிடைத்தது, ஆனால் அவைகளிலும் சிறந்தது இது. நான் சொல்ல வருவது பார்க்க அழகு, அற்புதம், அழகான சிலுவை, பெரியது தெரியுமா? நான் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. அவ்வளவு அழகு. அதை சரி செய்ய விரும்பினேன். அப்போது பரிசுத்த ஆவியானவர் அதை கொடுத்துவிட சொல்கிறேன் என்றார். அப்போது நான், ஒன்று உங்களுக்கு தெரியுமா, அவர் எப்போது செய்வார் என்று நாம் அறிந்திருக்க மாட்டோம். அவர் நிச்சயமாக அதை அநேக நாட்கள் எனக்கு தள்ள மாட்டார். ஒருவேளை நான் நினைக்கிறேன், எதையும் விரும்புவதால் பயன் என்ன? விரும்புவதால் தேவன் அதை கொடுக்க சொல்வதனால்.
ஆனால் இப்போதைய விஷயம் அங்கும் இங்குமாக இங்கு இரண்டு பாடங்களை பெற முடியும் என்று நினைக்கிறேன். நான் புனித லூயிஸ் கனவு மையத்தில் இருந்தபோது ஏழை மற்றும் தெருமக்கள் எனக்கு கிடைத்தார்கள். இவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த ஏழை ஜனங்களை ஆண்டவர் உண்மையில் ஆசீர்வதிப்பார் என்று நினைத்தேன். இது நம் தேவனின் ஆசீர்வாதம். இதை கொடுக்கிறேன். தேவனிடம் நான் பெற்றுக்கொள்கிறேன். இது ஒன்றும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். நான் அதை கொடுப்பதில் என்ன விருப்பம்? ஆக எல்லா ஏழை ஜனங்களை பார்த்து சிந்தித்தேன். நான் அதை கொடுக்க என்ன விருப்பம்? தேவன் சொன்னார். அந்த விஷயம் எனக்கு சிரிப்பாக இருந்தது. ஒரு பணக்கார பெண்ணும் அதில் இருந்தாள். மேலும் தேவன் சொன்னார், நான் சொல்கிறேன் நீ கொடு. ஆனால் நானோ உண்மையில் அவள் அதிகம் வைத்திருக்கிறவள். <laughs> இதில் ஒரு பாடம் இருக்கிறது. நிலவில் இருக்கும் மனிதனை விட தேவையில்லாத எதையாவது தேவன் யாருக்கேனும் சில வேளை கொடுக்க விரும்புவார். அவளுக்கு நெக்லஸ் தேவையில்லை, ஆனால் அவளுக்கு ஆசீர்வாதம் அவசியம். ஆக ஆசீர்வாதம் தேவைப்பட்டதால் இதன் மூலம் அவளை நான் அன்பு செய்யும்படி தேவன் விரும்புகின்றார். கவனியுங்கள், சில வேளை வார்த்தையை விட கொஞ்ச நேரம் எடுக்கும். எனவே இருவரும் அணைத்து கொண்டோம். கடவுளின் அன்பினால் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் வழக்கமாய் ஆயத்தமாய் வரும் விதை போல் இது யாரையாவது நிச்சயம் காயப்படுத்தும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க தயாராகும். ஒருவேளை தேவன் எதையும் பேசாமல் இருக்கலாம். சில வேளை விசேஷ உரை கொடுக்க மாத்திரமே வைத்திருப்பேன். ஆனால் நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு செய்யும் ஊழியர்களுக்கு என்னுடைய காரியம் நாம் கொடுக்கிறவராய் இருக்க வேண்டும். செத்த காரியங்கள், அதாவது ஜீவன் இல்லாதவைகள், என்னை கட்டுப்படுத்த விட மாட்டேன். பேராசை ஆவியுடன் போராடுவேன். ஆமென். முதலில் தேவனை வைக்க வேண்டும். நாம் நம் நேரம், நிதி நிலைகளை சமாளிப்பது போல் எளிதில் சமநிலைக்கு வெளிவர முடியும். ஆனால் நற்செய்தி என்னவென்றால், தேவனை நம் வாழ்வில் முதலில் வைக்கும்போது ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் செய்ய வேண்டிய உறுதியை காண்பிப்பார். ஒரு காரியத்தை அதிகம் செய்யும் போது மறுபடியும் செய்யாதபடிக்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நீதிமொழிகள் மூன்று ஆறு சொல்கிறது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குவார் என்று. தேவனை நான் முதலில் வைப்பதற்கு உண்மையில் என் நம்பிக்கை. அதனால் பதில் கிடைக்காத அநேக பிரச்சனைகளுக்கு பதில் கிடைத்திருக்கிறது. தேவை உள்ளவர்களுக்கு இன்றும் நாங்கள் உதவிகளை வழங்குகிறோம். உங்கள் வாழ்வு தடம் மாற எங்கு தவறு நடக்கிறது என்று தெரியாமல் இருந்தால் ஏன் தேவனிடத்தில் பதில் கிடைக்கும் என்று நம்புவதில்லை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை முதலில் அறிந்து அதை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.